அக்காவும் இன்னொரு அம்மாங்கிறது அது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. பூமாவுக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, அக்கா தான் அம்மா அப்பா. அவங்க தான் வந்து கூட பிறந்த அக்கா. தங்கச்சிக்காக நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க லைஃபையே. சாப்பாடெல்லாம் அக்கா ஊட்டி விடுறது, ஊட்டி விடுறது, பாத்ரூம் கழுவி விடுறது எல்லாமே நீங்கள்,
சாப்பாடு ஆமாம் எல்லாமே கட்டில் நானும் அவர் வந்து மண்டி கழுவி விடுவோம், தண்ணி ஊற்றி விடுவோம்.
நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும்.
ம்.
கிரேட்க்கா உண்மையிலேயே அவர். ஓகேங்கனாக்கா. அம்மா எப்போக்கா இறந்தாங்க?
அம்மா பார்த்தா ஒரு ஒம்பது மாதம் ஆச்சு.
ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாங்களா?
அப்பாவும் இருந்தார் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே
இறந்துட்டாங்க. அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம்
என்னமோ இதுக்கோசரம் எனக்கு உடம்பு சரியில்லை, இவளுக்கோசரம் என் பிள்ளை கூட நல்லா இருந்துக்குவா போல ஒன்று பார்த்துட்டுனா போகணும்.
தங்கச்சியை நினச்சி தான் வருத்தப்படுறீங்க.
எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா
சகோதரிக்கு எந்த ஒரு உதவித்தொகையுமே வரலங்க. அந்த மாதம் வர ஆயிரம் ரூபாய் கூட வரல.
ஆஹா
அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்க என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உதவித்தொகை மாதம் மாதம் வர அந்த தொ உதவித்தொகை கூட வரல. அக்கா அழுகிறத பார்க்குறாங்க பாருங்க.
ஏன் அழுவுறீம்பா.
ஆ அந்த அளவுக்குலாம் பூமாக்கு தெரியுமா
ம் ஏன் அழுவுற அப்படிம்பா.
அப்படிங்களா? இந்த மாதிரி ஒரு இடத்துல தாங்க இருக்கிறாங்க. பூமா, பூமா ஹாய்
அக்கா. அக்கா.
ம்
ஹாய்.
ம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா பூமா?
கடவுள்.
சாப்பிடலையா? அதிகமாக பேச மாட்டேக்காங்கனாக்கா.
ம் அதிகமாக பேச மாட்டேன்.
அக்கா.
அக்காம்பா, அத்தையும்பா, மாமாம்பா, எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் மாமாம்பா, காப்பி கொண்டு வாம்பா, சோறு கேட்பா, அவ்வளோதான்.
ஆ அக்கா அவங்க அக்காவை மட்டும் தெரியுது, அவ்வளோதான்.
தண்ணி வாத்துக்கிறியானா ஈம்பா.
பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், பூமாவுக்கு உங்கள் உதவி கொடுங்க.
வந்துட்டாரா சம்மதி பாப்பா?
கண்டிப்பாக பூமாவோட லைஃப் மாறும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அக்கா தான் எல்லாமே அவங்களுக்கு. ரொம்ப கஷ்டம் அவங்களோட லைஃப். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. ஒரு குடிசை போட்டு இங்கே தான் இருக்கிறாங்க.
தூக்கி விடுவார். தூக்கி கொண்டு போய் வெளியே போட்டு கட்டில் கழுவிட்டு அப்புறம் மறுபடியும் தண்ணி வார்த்து விட்டு அப்புறம் போடுவோம்.
ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட்லாம் உண்மையிலேக்கா,
ஆமா.
ஐயோ அவரு கழுவி
அவரு தான் கட்டெல்லாம் கழுவாருங்க.
அவர்லாம் உண்மையிலே இந்த காலத்துலக்கா யார் இப்படி பாப்பா
மாட்டேதான். அவரெல்லாம் அவங்க குடும்பத்தில் அஞ்சு பேர் வந்து செல்லமாக அவர் வளர்த்துனார்.
டான உடம்புக்கு நல்லா இல்லைங்க பண்ண பண்றது.
ஒரு ஒரு பீமல் கூட தொடாமல், என் பிள்ளை கூட எட்டு மாசமாக வ தொடாத இருந்தார்.
ஏங்க.
பீமல் குழந்தைங்கன்னா வளர்ந்தணும் பண்ணணும், இவ்வளோ பார்க்குறதுன்னு அப்படி பார்ப்பார்.
பாப்பாரு.
அம்மா சத்தத்துலேருந்து பாக்குறாரு.
கையை கழுவி விட்டு ஒன்றுக்கு ரெண்டுக்கு இருந்தால் கூட வலிச்சு போட்டு இருக்குது.
ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க பூமாவோட வீட்டில் அந்த அக்கா இவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா
அப்பா இறக்கும்போது சொன்னாங்களாக்கா?
நான் அவளை ஒருத்தி தான் விட்டுட்டு போகிறோம், யார் பார்ப்பாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ச்சு. அப்பவுமே அம்மாளுக்கு மனசு கேட்கல. கடைசியாக நாங்கள் ரெண்டு பேரும் தண்ணி பார்த்து வெளியில் போட்டங்காட்டி அம்மா அழு அழுன்னு அழுவிச்சு பிள்ளைய பார்த்துட்டு, ஐயோ எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் நான் தண்ணி பார்த்துக்குவேனே, இப்படி விட்டுட்டு போயிடும்னு தெரியுதுன்னு அழுவிச்சு.
அம்மா உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்களாக்கா?
ஆ.
வயசாயிடுச்சு, எண்பது வயசு. என்னதான் இருந்தாலும் உடம்பு சரியில்லாமல் இறந்துச்சு.
இப்போ பூமாக்கு எத்தனை வயசு ஆகுது?
நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கு.
நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. பூமாவுக்கு வந்து வயசு நாற்பத்தஞ்சு ஆகுது.
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அக்கா, மாமா, அது மட்டும்தான் தெரியுது. ஏன்னா அவங்க பார்த்துக்கிறதுனால கண்டிப்பாக பூமாவுக்கு உதவி கிடைக்கும். நம்ம வந்து நிச்சயமாக செய்வோம். ம்.
அப்புறம் சாயந்தரம் நைட்டு
அம்மா இருக்கிற வரைக்குமே பால், காஃபி, அப்புறமா சாப்பாடு பிசைஞ்சு நல்லா கொடுப்பாங்களா?
பிசைஞ்சு கொடுப்போம் நல்லா. ஆனால் அவளுக்கு ஏதோ ஒன்று கொஞ்சமாக ஏதோ ஒன்று செஞ்சேனா கூட வாயில் வச்சுனா கூட அந்த காப்பியை பூமா நினச்சினா கொண்டாந்து நான் கொடுத்துருவேன் குடிக்காமையே.
பா அப்படிங்களா? இவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஒன்றும் நல்லா ஒரு வசதியாக இருக்கிற குடும்பம்லாம் இல்லை. விவசாயம் தான், காட்டு வேலைக்கு தான் போகிறாங்க.
ம்.
இவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கிறாங்களா, அதோடு சேர்த்து பூமாவையும் பார்த்துட்ருக்காங்க. அம்மா கடைசி நேரத்தில் சொல்லிட்டு போனாங்களாம், என் பிள்ளைய எப்படி விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு.
ம், அது ஒன்று இப்படி பண்ணிட்டு போகிறோமே அப்படிம்பா. ஆனால் அது வந்து எனக்கு ஒரு பொண்ணு தான். அவளாம் எப்படி போட்டாலும் சமாளிச்சுக்குவா. ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லை ஏதோன்னா கூட இந்த பிள்ளை பார்க்க யாரும் இல்லை. நாங்கள் எங்களை தவிர்த்து யாரும் இல்லை.
யாரும் இல்லை. இந்த ஷெட்டுக்குள்ளே தான் பூமா, பூமா அக்காவோட ஃபேமிலி எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு காட்டில் வந்து விவசாயம் பார்க்குறாங்க. இந்த ஷெட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அந்த காட்டுக்காரங்க வந்து ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. பூமாவையும் பார்த்துட்டு இங்கே தான் இருக்கிறாங்கங்க ஃபேமிலியே. அக்கா பூமாக்காக லைஃபையே தியாகம் பண்ணிட்டாங்க. பாய் பூமா, பாய் பாய். கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். எல்லாம் கஷ்டப்படுற, சாப்பாடுக்கே கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி.